நம்ம இப்போ இந்த வெளியில பார்க்க போறது ஆகஸ்ட் மாத பலன்களில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி மற்றும் துலான் லக்கணக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்க பாத்துர்லாங்க துலாம் ராசி துலாம் லகனக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது மன மகிழ்வான மாதமாக இருக்கும் இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் அபரிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் நண்பர்களுடன் அதிகமாக பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் மூத்த உறவுகளிடையே நல்ல இணக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாங்க சாதகமான காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்றது தான் இங்கே ஒரு சுட்சமம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளிடையே சிறு சிறு கருத்து பெறுபாடுகள் வந்து மறையக்கூடிய தன்மைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டுக் கொடுத்து போனாலே போதுங்க உங்களுடைய வாக்கு நாள் அதனால பாத்தீங்க அப்படின்னா சிறு சிறு சண்டைகள் அல்லது மன உரைச்சல்கள் வந்து போகிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் வாங்க சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது இந்த மாதத்தில் பணம் சார்ந்த விஷயங்கள் சார்ந்த கொஞ்சம் சிந்தனை செயல்பாடுகள் நன்ற ஒரு அமைப்பாகவும் நல்ல ஒரு செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு பண ரீதியான விஷயம் குடும்ப ரீதியான விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க அதே மாதிரி ஒரு குருட்டு தைரியம் ஒரு அமைப்பில் இதுவரை இருந்த ஒரு பய உணர்வுகள் விலகி ஒரு செயல்பாடுகள் இறங்கக்கூடிய தன்மைகள் அதீதமாக இருக்கக்கூடிய சூழல் உண்டு இந்த காலகட்டம் அதிகமாக ஒரு சந்திக்க அதீதமான ஒரு உடல் உழைப்பை அதிகமாக எல்லா மாதத்தை விட இந்த மாதம் அப்படிங்கும் போது அதீதமான ஒரு உடல் உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையை செயற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும் குழந்தைகள் ரீதியாக குழந்தைகளுக்காக சுப விரயங்கள் ஏற்பட கூடிய சூழ்நிலை கட்டாயம் இருக்கும் பூர்வீக செயல்பாடுகள் பூர்வீகத்துக்கு சென்று வர்றது இது மாதிரி விஷயங்கள் சாதகத்தை கொடுக்கும் குலதெய்வம் கோயிலுக்கு போறது வர்றது குலதெய்வ கோயில் வழிபாடுகள் ரீதியாகவும் அந்த குலதெய்வத்திற்கு நீங்கள் தான தர்மமாக நீங்கள் செய்வதும் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய மதமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம்தான் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேலை ரீதியாக அதீதமான வேலை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்த நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு கடின உழை ரீதியான ஒரு விஷயங்கள் அப்படின்றது தான் வேலை இல்லாதவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது தான் கடன் இருக்குது அப்படின்றதோட பார்த்தீங்கன்னா சுப கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கு அதன் ரீதியாக ஒரு பிரயோஜனமான அமைப்பாக பண்ணிக்கோங்க இல்லைன்னா தேவையே இல்லாத க ஒரு கடனை மாற்றிடும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சந்திக்கக்கூடிய நபர்களால் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தன லாபம் உண்டு இரண்டாவது தேவையில்லாத விஷயங்களை தலையிடுவதோ கழுத்து போடுறது இது மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் அறவே நீங்கள் தவிர்த்திடுங்க ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தந்தை ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் உதவியும் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு அதே மாதிரி செயல்பாடுகள் ரீதியாக இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மை மாதமாக மாற்றிக் கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக நன்றாக இருக்கும் சேமிப்பு திட்டம் இருக்கக்கூடிய அமைப்புகள் நல்ல ஒரு அமைப்பையும் கூட்டம் சங்கம் இது மாதிரி நல்ல ஒரு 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 முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் இது எல்லாமே இந்த மாதம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றத உறவுகளிடத்தில் மட்டும் விட்டு கொடுத்து சென்றால் போது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி துல லக்னக்காரர்களுக்கு இப்போது தூக்கம் சார்ந்த விஷயங்களை தொந்தரவுகள் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு தேவையில்லாத சிந்தனைகள் அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கும் கேது பகவான் அமர்ந்துள்ளதுனால இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பார்வை பெறதுனால இனிமேல் இந்த தொந்தரவுகள் நிவர்த்தியாகி சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும் தொழில் பண்ணுறவங்க இந்த மதம் கொஞ்சம் கவனமாக இருங்க வேலை செய்கிறவங்களுக்கு அற்புதமாக இருக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் அற்புதமாக இருக்கும் கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபத்தை சந்திப்பீங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய சூழல் இருக்கும் காதலர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பிரிந்த உறவு சேரக்கூடிய தன்மைகளும் அந்த விஷய ரீதியான செயல்பாடுகள் திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்புக்கு முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மைக்கான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாங்க அப்போது இந்த மாதம் அப்படிங்கும்போது பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஆடி மாத சிறப்புகள்னு சொல்லக்கூடிய நிறைய விசேஷங்கள் உண்டு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை நீங்கள் வந்து சரி செய்து கொள்ள அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடை எடுத்துக்கொள்ளும்போது உங்களுக்கு குடும்ப ரீதியான பிரச்சனைகளும் பணம் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நிவர்த்தியாக கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்றது தான் முடிஞ்சால் ஒரு மாதிரி திருச்செந்தூர் போயிட்டு வாங்க இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முரு ஒரு கோவிலுக்கு வியாழக்கிழமை நீங்கள் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது இது நல்ல ஒரு விசேஷத்தை கொடுத்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு எதிர்பாராத தனலாபம் யோகம் அதிர்ஷ்டம் கட்டாயம் உண்டு கடமேச்சை பலனை எதிர்பார்க்காதே அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி